T R Balu அவர்கள் இரண்டு முறை இங்க போட்டிடுறாங்க. யாராச்சும் கேட்டிருக்கீங்களா அவர்கிட்ட? ஏன் சொந்த ஊர் தஞ்சாவூரில் போட்டிடவில்லை? குறிப்பாக மன்னார்குடி பக்கத்துல வடசேரிங்கிற ஊருக்கு போனீங்கன்னா ஏப்ரல் ஒன்பது அப்படிங்கிற நாள பிளாக் டே, கரிநாளாக கொண்டாடுவாங்க. இரண்டாயிரத்தி பத்துல டி ஆர் பாலு அவர்கள் ஒரு சாராய ஆலை அமைக்கிறதுக்கு தயாராகிறார். அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் அதை எதிர்க்கின்றார்கள். சோ தாசில்தார் அவர்கள் யாரெல்லாம் டி ஆர் பாலு அவர்கள் சாராய ஆலை கிங்ஸ் கெமிக்கல் கட்டக்கூடாது என்று சண்டை போடுகின்றார்களோ அவர்களை அதே நிறுவனத்திற்கு அழைத்து கூட்டம் போடுறான். தடியடி, விவசாயிகளுக்கு மண்டை உடைப்பு. அதன் பிறகு விவசாயிகள் அங்கிருந்து அடித்து துரைத்து விட்டு தான் இந்த நிறுவனத்தை அங்கே அமைக்கின்றார்கள் ஐயா. அன்னையிலிருந்து மன்னார்குடி வடச்சேரியில ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஒரு ஒரு ஆண்டு வடச்சேரிக்கு போனீங்கன்னா கருப்பு நாள். அவர் எண்பத்தொரு வயசுக்கு ஒரு சின்ன பையன் உதயநிதி ஸ்டாலினை பார்த்தாலும் காலில் விழுந்து கும்பிடுற மாதிரி கும்பிடணும். ஆனா அண்ணாமலை கேள்வி கேட்டா அண்ணாமலைக்கு என்ன தகுதி இருக்குன்னு திரும்ப கேள்வி கேட்க.
திமுகவினுடைய அடிப்படை சித்தாந்தமே, ஒரு நபர் வந்து கட்சியில் திமுகவில் சேரணும் அப்படின்னா அவனுக்கு அடிப்படை தகுதி என்ன இருக்கணும்? அட்டகாசம் பண்ண தெரியணும், ஆரவாரம் பண்ண தெரியணும், மக்களை மிரட்ட தெரியணும். அந்த மிரட்டுறதுங்கிறது எப்படி அவங்க செஞ்சுக்குவாங்கன்னா, கட்சிக்குள்ளேயே ரெண்டு பேர்த்துக்குள்ளே பிரச்சனை வர்ற மாதிரி எல்லாம் நடிக்கிறது தான். இவன் கத்தி எடுத்துகிட்டு போவான், அவன் கத்தி எடுத்துகிட்டு வருவான், ஆச்சா போச்சாம்பா, அப்புறம் தலைமை கழகத்துக்கு போக ரெண்டு பேர்த்துக்கும் சமாதானம் ஆன மாதிரி அங்கே ஒரு ச சம்பவம் நடக்கும். அப்போ இங்கே ஊரில் உள்ளூரில் இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பான், அப்படிங்கப்பா இவனுக்கிட்ட எல்லாம் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுடா சாமி, கட்சிக்காரனுக்குள்ளேயே இந்த மாதிரி அடி போட்டுக்கிறானுங்க, நம்மளாம் எந்த மூளை. அப்போ இப்போ மக்கள் மத்தியில் ஒரு செய்தியை பரப்பியாச்சு. என்ன செய்தி? இந்த ஏரியாவில் எங்களை தவிர தீர்மானிக்கும் சக்தி யாருமே இருக்க முடியாது, எதுவாக இருந்தாலும் எங்களுக்குள்ளே தான். அப்போ நீ எலெக்ஷனில் நின்றுவியா, உள்ளூர் எலெக்ஷனில் நின்றுவியா, லோக்கல் பாடி எலெக்ஷனில் நின்றுவியா, அல்லது திமுக காரன் இன்ட்ரெஸ்டில் ஏதாவது ஒரு சமாச்சாரத்தை கையில் எடுக்கலான் இருக்கிற போது நீ வந்துடுவியா, குறுக்கு வந்துடுவியா, வந்தால் நாங்கள் சும்மா விட்டுருவோமா, எங்கள் இயக்கம் சும்மா விட்டுருவோமா, எங்கள் தலைமை சும்மா விட்டுருவோமா? இந்த மாதிரி பீலா விட்டுக்கிட்டு மக்கள் மத்தியில் ஒரு பயத்தை, ஒரு அச்ச உணர்வு உருவாக்குறது தான் இவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலேருந்து அறுபத்தி ஏழு ஆட்சியை பிடிச்சி அண்ணாவுடைய ஆட்சி நாலு வருஷம் சிறப்பாக நடந்தது. அறுபத்தொம்போதில் அண்ணா இறந்ததுக்கு பிறகு கலைஞர் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனார் பாருங்க. அன்னையிலிருந்து இந்த சித்தாந்தம் இப்படியாக தான் இருந்துகிட்ருக்கு. இந்த சித்தாந்தத்தை இவங்க ஜெயிக்கணும்னா என்ன வேணாலும் செய்வாங்க. அது என்ன என்ன வேணாலும் செய்வாங்க, யாரோடு வேணாலும் கூட்டி சேர்ந்துக்குவாங்க. இவங்களுக்கு வேண்டியது இவங்க சித்தாந்தம் ஜெயிக்கணும், பதவியில் இருக்கணும், எங்கே வேணாலும் ஆட்டை போடணும், சொத்தை ஆட்டை போடணும், அரசாங்க சொத்தை ஆட்டை போடணும், அரசாங்கத்துக்கு சம்மந்தப்பட்ட அந்த புறம்போக்கு நிலங்களை எல்லாம் எடுக்கணும், மண் எடுக்கணும், மணல் எடுக்கணும், மலை இலையெல்லாம் சுரண்டி கல்லெல்லாம் உடைக்கணும். இது யாரும் கேட்க முடியாது. தாலுக்கா ஆஃபீஸு இவங்க ஆட்சிக்கு வந்தாலே அங்கே தாலுக்கா ஆஃபீஸில் இருக்கிறவங்க எல்லாருமே அவங்களும் கட்சிக்காரர் மாறிடுவாங்க. கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கிறவங்க அவங்களும் கட்சிக்காரர் மாறிடுவாங்க. அரசு அலுவலகம், மக்கள் சேவை சார்ந்த அத்தனை அரசு அலுவலகங்களுமே திமுகவினுடைய அடிவருடிகளாக மாறிடுவாங்க, திமுகவினுடைய அங்கமாக மாறிடுவாங்க.
அதனால தான் திமுக ஆட்சிக்குன்னு வந்துருச்சுன்னா எந்த இடத்துலையும் எந்த காரியமே நடக்காது. அது கட்சிக்காரனுக்கு கைவிட்டு கொடுத்துட்டு அதுக்கு பிற்பாடு அங்கே போனால் தான் அவர் கூப்பிட்டு கேட்பார் அந்த கட்சிக்காரனை, என்ன உங்கள் ஊர்லேருந்து ஒருத்தர் வந்திருக்கா, ஏதோ ஒரு மனு கொண்டுட்டு வந்திருக்கா, என்ன உங்களை எல்லாம் கவனிச்சிட்டாடா, கவனிச்சான் கவனிச்சா நீங்கள் பாரு நாலு தடவை இழுத்தடிங்க, அப்புறம் அதுக்கு பிற்பாடு பார்த்துக்கலாம், அப்புறம் மறுபடியும் கவனிக்கிறத நம்ம பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரசு அதிகாரிகளும் திமுகவினுடைய அடிப்படை தொண்டர்லேருந்து உச்சகட்டமான தொண்டன் வரையிலும் மந்திரி வரையிலும் எல்லாருமே மக்களை சுரண்டுறதுல ஒற்றுமையாக பாடுபட்டுக்கிட்டு வர்ற இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதுதான் இப்போ நடந்திருக்குது.